சற்றுமுன் திமுகவில் இணைந்த செல்லூர் ராஜூ, ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது அதிமுகவுக்குள் இப்போது வெளியில் தெரியாமல் கடும் குழப்பம் நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தலையொட்டி அதிமுகவுக்குள் இருக்கும் பிரிவுகளை களைந்து அனைவரும் ஒருங்கிணைய வேண்டும் என்று அதிமுக தொண்டர்கள் விரும்புகின்றனர். இப்போது edappati palanisami அணியில் இருக்கிறார் மதுரையைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ. அவருக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு பெரும் நெருக்கடி ஏற்பட்டதாகவும் அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர் மீண்டும் வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நெருக்கடி நேரத்தில் கட்சி தனக்கு ஆதரவாக இல்லை என்றும் நெருக்கடிக்கே கட்சியினர்தான் காரணம் என்றும் அவர் தனக்கு நெருக்கமானவர்களிடம் வருத்தப்பட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதோடு edappati palanisami அணியிலிருந்தும் வெளியேறவும் அவர் முடிவு செய்து விட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. edappati palanisami எடுக்கும் முடிவுகளால் தென் மாவட்ட அதிமுக தொண்டர்கள் கட்சியின் மீது ஈடுபாடு இல்லாமல் பெயருக்கு மட்டுமே இருக்கின்றனர். இது வாக்குச்சாவடி முகவர் குழு அமைக்கும் நேரத்தில் வெளிப்படையாக தெரிகிறது என்று சொல்கிறார்கள். இதனால் edappati palanisami அணியிலிருந்து வெளியேறி தன் சமூகத்தைச் சேர்ந்தவர்களோடு இணைந்து இயங்குவது என்கிற முடிவுக்கு செல்லூர் ராஜூ வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த செய்தியை அறிந்த edappati palanisami அவரிடம் இருக்கும் மாவட்ட செயலாளர் பொறுப்பில் இருந்து அவரை நீக்குவது அல்லது அதே இடத்தில் இன்னொருவரையும் பொறுப்பில் நியமிப்பது என்று திட்டம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் மிகவும் மேல்மட்டத்தில் இருந்த இந்த செய்திகள் இப்போது தொண்டர்கள் மத்தியில் பேசப்படும் செய்தியாக மாறியிருக்கிறது. இதனால் மதுரை உள்ளிட்ட தென் மாவட்ட அதிமுக தொண்டர்களிடம் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அதே சமயம் இந்த பிரிவினை நடந்துவிடக் கூடாது என்று சிலர் இரு தரப்பிலும் பேசி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அவர்களின் சமாதான முயற்சி வெற்றி பெற்று கடம்பூர் ராஜு எடப்பாடி அணியிலே நீடிப்பாரா அல்லது அணி மாறி அதிர்ச்சி கொடுப்பாரா என்பது போக போகத்தான் தெரியும் என்று அக்கட்சியினர் சொல்கிறார்கள். இந்த நிலையில்தான் அடிக்கடி செய்தியாளர்களை சந்தித்து பேசும் போதெல்லாம் செல்லூர் ராஜூ உளறி வருகிறார். இது எடப்பாடிக்கு பெரிய அவமானத்தை ஏற்படுத்தும் வகையில் இருந்திருக்கும். வெளிப்படையான சில முக்கிய தகவல்களையும் தெரிவித்து வருகிறார் செல்லூர் ராஜூ. அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஆரம்பத்தில் இருந்து எதிர்ப்பு தெரிவித்து வருவதும் செல்லூர் ராஜுதான். இதனால் செல்லூர் ராஜுவை அதிமுகவில் இருந்து நீக்கிவிடலாம், அவருக்கு பதில் ஆர் பி உதயகுமாரை முக்கிய பொறுப்பில் நியமிக்கலாம் என்ற முடிவில் எடப்பாடி இருந்து வருவதாகவும் ஒரு தகவல் முன்கூட்டியே வெளிவந்ததன் அடிப்படையில் கோபமடைந்த செல்லூர் ராஜூ திடீரென ராஜினாமா செய்தார். அது மட்டுமில்லாமல் இவர் அதிமுகவிலிருந்து விலகிய கையோடு விரைவில் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து செல்லூர் ராஜூ திமுகவில் இணைய உள்ளார். இதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சியடை வைத்து வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.